ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்காவின் கணிப்புகளின்படி ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் வந்து ஜோதிட ரீதியாக மெய்மை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாபா வங்கா அப்படின்றவங்க வந்து தீர்க்கதரிசியாக விளங்குறாங்க. அவங்களுடைய பல கணிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவும் வந்து நிறைவேறிட்டு அப்படின்னு சொல்லலாம். உலக நிகழ்வுகளாகட்டும், ஜோதிட கணிப்புகளாகட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பலவும் வந்து நடந்திருக்கிறதுனால அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்றதுக்கே பல எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் வரவேற்பும் இன்றளவும் இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்கா பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுடைய கணிப்புகளில் சிலவற்றை சொல்லணும் அப்படின்னா டயானா, இளவரசி டயானாவுடைய மரணம் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று நோய், சுனாமி, இது மாதிரியான பல விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்காவினுடைய உலக நிகழ்வுகள் வந்து நிறையவே வந்து உண்மையாகி இருக்கிறது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் அவங்களுடைய கணிப்புகள் வந்து பலவும் வந்து உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய ஏழாவது மாதமாக விளங்கக்கூடிய ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையினுடைய அடிப்படையாக கொண்டு அவங்களுடைய கணிப்பின்படி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு சுமாரான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள் வந்து கிரகங்களினுடைய அமைப்புல உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு புறம் நன்மையை ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுமாங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா
சிக்கல்ல சிக்கிக்கொள்ளாம உங்களை நீங்க பத்திரமா பார்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. குடும்பத்துல நல்ல பெயர் பலருக்கும் கிடைக்க பெறலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயரும் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய திறமை வெளிப்படுவதன் மூலமாகவும் உங்களுடைய திறமையை நீங்க வெளிக்காட்டுவதன் மூலமாகவும் தங்களுக்கு பணியிடத்துல உயர் பதவிகள் கிடைக்கலாம், சலுகைகள் கிடைக்கலாம். இல்லை நீங்கள் எதை எந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய உத்தியோகத்தில் எதிர்பார்த்துருக்கீங்களோ அது தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்துதாங்க போகும். அது சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான், இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. உடல் பருமனாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. மற்றபடி எல்லாம் தங்களுக்கு வந்து இந்த காலம் சுமூகமாகத்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிறிது கால தாமதமோ இல்லை சிறு இடைஞ்சலோ வர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக வந்து சேருங்க. கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறையும். அதே போல் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சேர்ப்படும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பையும் ஓரளவுக்கு சரிகட்டி விடுவீங்க. வேலையில் இருக்கக்கூடிய தங்கள் தலை மேலே பெரிய அளவில் சுமை சுமத்தப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அது எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதுக்குள்ளாக உடல் அசதி ஏற்படலாம், உடல் ஆரோக்கியம் கெட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல சாப்பாடு நல்ல தூக்கத்தை வந்து இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், ந சரியான ஓய்வு எடுக்க வேண்டியதும் முக்கம் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு வேலை வேலை முக்கியமோ அந்த அளவுக்கு தங்களுடைய ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாகவும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோன்னா மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே எதிர்கொள்ளும் விதம் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் மிக மிக சுலபமாக தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகாக அவிழ்த்தும் விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதில் இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய அழகு வசீகரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சற்று கூடி இருக்கும். காரணம் திறமையான சிந்தனை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அனைத்துமே சுபமாக நடந்து முடியும். அதே சமயம் நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க.
நீங்களும் குறுக்கு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நேர்வழியில் நடத்தி செல்வீங்க. இதனாலேயே சில பல சிக்கல்களை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இருப்பினும் பொறுமையை கையாளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களது வேலையை மட்டும் பார்ப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் என்ன விஷயமாக ஆலோசனை கேட்டாலும் அதில் பெரியதளவில் ஆர்வமும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்லது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது. அதே சமயம் புது தைரியம் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கே நீங்க வந்துடுவீங்க. வேலையில தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படையா பேசிடுவீங்க. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையையும் நீங்க பெறுவீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்வீங்க. லாபத்தை உயர்த்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. வாங்க வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சிறிது இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய ஆச்சரியமான நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுவீங்க. இருந்தாலும் வெளிப்படையாக பேசுகிறத குறைத்து கொள்வது நல்லது. எதுலேயுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்காது. தங்களுடைய பேச்சின் திறமையால் நல்ல விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகப்படியான நாட்டம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெண்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரவும் நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இயலாதவர்களுக்கு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் வரலாம். அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து குறைவாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள், அதாவது வந்து வியாபாரம் இல்லைனா தொழில், இது இந்த விஷயங்களை பார்க்கும்போது சில நேரத்தில் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக வியாபாரத்திலையும் தொழிலையும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடுங்க. திருமணம் வரைக்கும் உங்களுடைய காதல் சில வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக நடத்த முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடத்தி முடிச்சிடுவீங்க. வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் பலருக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் வெட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க. எல்லா விஷயத்திலையுமே கராராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைய செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், தடைகள் வரத்தான் செய்யும். சின்ன சின்ன நஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குலதெய்வத்தின் பாதத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் இறுக்கமாக பற்றி கொள்ளுங்க. தினமும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அது பெரிய அளவில் உதவி பண்ணும். அதே மாதிரி முன்கோபத்தை இந்த கோ இந்த காலகட்டத்தில் வந்து குறைச்சு கொள்ளுங்க. முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. நிதானம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க. உங்களுடைய நிதானத்தை நீங்கள் இழந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் தங்களுடைய நிம்மதியும் இழந்து போகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க.